ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel RM Cookings and Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கமெண்ட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன கமெண்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மேலே பார்த்துருங்க. நிறைய பேருக்கு அந்த கமெண்ட் என்னன்றது புரியாது. புரிஞ்சவங்களுக்கு ஓகே, நான் டைட்டிலில் கொடுத்துருப்பேன், நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. புரியாதவங்களுக்கு நான் என்ன கமெண்ட் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அந்த கமெண்ட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு காலத்தில் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து எங்களுக்கு கமெண்டே வராது. சரி, நம்ம என்ன நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏங்கின காலங்கள்லாம் வந்து உண்டு. ஆனால் இப்போ வந்து நிறைய கமெண்ட் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10, 20, 30 அந்த மாதிரிலாம் வந்து எல்லா வீடியோவுக்கும் எல்லா ஷார்ட்ஸுக்குமே வந்து கமெண்ட் வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் வந்து எல்லாமே நல்ல கமெண்ட் தான். நல்ல ஒரு ஒரு அவங்க நல்ல முறையில் தான் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு மாதிரியான கருத்து கமெண்ட் வருது, அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா வந்து சோசியல் மீடியானாக்கா அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அதை பேசுவாங்க. நானும் சிலதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டேன். சில கமெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக நான் இப்போ ரிப்ளை பண்ணியிருப்பேன். என்னாலே வந்து பொறுத்துக்க முடியாது, அதை பார்த்து அதை கடந்து வந்து போயிட முடியாதுன்றதான் நான் கொஞ்சம் கடுமையான முறையிலே வந்து நான் என்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சுருப்பேன். ஆனால் சில கமெண்ட்லாம் வந்து நம்ம என்ன சொல்றதுனே நமக்கு தெரியல. என்னடா இது, நம்ம போட்ட வீடியோவுக்கும் அவன் பண்ற கமெண்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வேற ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு அவன் தப்பா நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணி விட்டுருவான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் வரும். நம்ம வீடியோவுக்கும் அவன் போடுற கமெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத கமெண்ட் எல்லாம் கூட நம்ம சேனல் வந்துருக்குது. அது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலதான் வரும். ஸோ அன்கான்சியஸா நான் இருக்கும்போது அது அவன் அந்த மாதிரி போட்டுருவான் பொழுது, ஒரு ட்ரிங்க்ஸ் எதனா பண்ணியிருக்கும் போது அவன் அந்த மாதிரி போட்டுருவான் பொழுது. அதனால நான் அதெல்லாம் சில இதெல்லாம் கண்டுக்குவேன். சில கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு தவறான முறையில் கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தி கமெண்ட் போட்டிருந்தா நான் வந்து கெட்ட வார்த்தை பயன்படுத்தியிருக்க மாட்டேன். கொஞ்சம் இனிமே அந்த மாதிரி கமெண்ட் போடக்கூடாதுன்ற தோரணையில் நான் கொஞ்சம் கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ இந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து திவ்யாவை வச்சு நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம், வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து அவங்க ஒரு சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, அதுவும் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. அதனால வந்து அவங்க வீடியோ, திவ்யாவோட வீடியோ வந்து நிறைய நான் கம்மி பண்ணிட்டேன் நம்ம சேனல்ல போடுறத. இப்போ தீபாவோட வீடியோ கொஞ்சம் நான் போட்டுட்டு இருக்கேன். இதுல வந்து திவ்யா வந்து திவ்யாவோட ஒரு சேனல் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சேனலை வந்து delete பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது யாருக்கு கமெண்ட் வந்திருக்கு? எனக்கு கமெண்ட் வந்திருக்கு. ஏன்னா நான் தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன் இல்லையா? என்னுடைய ஒரு வீடியோவுக்கு வந்து ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, நீங்க வந்து திவ்யாவோட சேனலை வந்து delete பண்ணு, இல்லாட்டி வந்து செருப்பால் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்குது. எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, திவ்யா வந்து அவங்க ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க சுத்தி வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க. ஆனால் யாருடைய தனிப்பட்ட ஒருவரை வந்து விமர்சித்தோ, இல்லை தனிப்பட்ட ஒரு கட்சியை வந்து விமர்சித்தோ, தனிப்பட்ட ஒரு சமூகத்தை விமர்சித்தோ அவங்க வந்து வீடியோ போடுறது கிடையாது. அப்படி வீடியோ போடவும் அவங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய என்னுடைய சேனல்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தனிப்பட்ட நபரை வந்து டார்கெட் பண்ணி பேசுறது, அந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறது, அந்த மாதிரி வந்து எந்த ஒரு வீடியோவுமே வந்து நம்ம சேனல்லையுமே வந்து இது வரைக்கும் போட்டதே கிடையாது. ஆனால் அப்படி இருந்து வந்து எதுக்காக வந்து திவ்யாவோட சேனல் வந்து delete பண்ணு, எல்லாத்தையும் நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு வந்து அவர் கமெண்ட் பண்ணாருன்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அந்த கமெண்ட் வந்து திவ்யாவுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தான் பண்ணிருக்கணும். ஏன்னா திவ்யாவுக்கு வந்து யூடியூப் சேனல் நான் தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்றத எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நபர் தான் வந்து அந்த கமெண்டை போட்டிருக்காரு. அதே மாதிரி அவர் திவ்யாவுடைய சேனலை போயிட்டு போடாம கரெக்டா என் சேனலை வந்து அந்த கமெண்டை போட்டிருக்காரு. நான் அந்த கமெண்டை நானே பார்க்கல. நான் வந்து இப்பெல்லாம் சில கமெண்ட் நைட்ல டைம் இருக்கும்போது நான் பார்ப்பேன். சில கமெண்ட் ரிப்ளை பண்ணுவேன், லைக் பண்ணுவேன். சில கமெண்ட்டுக்கு பண்ண முடியாது, நேரமின்மை தான் காரணம், யாரும் கோச்சிக்காதீங்க. அந்த கமெண்ட்டுமே வந்து என்னுடைய நண்பரை தான் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, அந்த அந்த குறிப்பிட்ட வீடியோவை சொல்லி அந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்திருக்கு, அது எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்கு, அது என்னன்னு பாரு அப்படின்னாரு. சரி, அப்புறமா என்னடா இது என்ன கமெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா இந்த மாதிரி ஒரு கமெண்ட். இப்போ எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ delete பண்ணு, ஏன்னா ஏதோ ஒரு பிடிக்காத ஒரு வீடியோ இருக்கலாம், இந்த கண்டென்ட்ல வந்து இவங்க தப்பா பேசியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஆட்டோ இஷ்யூ ஒன்றாச்சு, ஆட்டோவில் வந்து யாரும் எங்களை ஏற்ற மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து அவங்க போட்டிருந்தாங்க. அதுலேயுமே வந்து ரொம்ப அவங்க இதெல்லாம் தப்பாலாம் பேசல, ரொம்ப வந்து கோவப்பட்டு பேசல. இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி நாங்களும் ஒரு மனிதர்கள் தான், எங்களை ஏன் வந்து புறக்கணிக்கிறீங்க, நாங்கெல்லாம் வந்து வளர்ந்து வரோம், எங்களை திருப்பி திருப்பி தட்டி கீழ்மட்டத்துக்கே கொண்டு போறீங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பும் கேட்டிருப்பாங்க, நான் சின்ன பொண்ணு பேசியிருந்தா தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு பேசியிருப்பாங்கல்ல. அது மாதிரி அந்த குறிப்பிட்ட அந்த வீடியோவுக்கு போட்டிருந்தாலும் பரவாயில்ல, சரி ஓகே ஏதோ அவங்க போட்டிருக்காங்கலாம். இது வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு வீடியோ வந்து எந்த வீடியோனா, நம்ம இந்த பீர்க்கங்காய் பிஸ்னஸ், இந்த பீர்க்கங்காய் பறிச்சு கடையில போட்டு காசு வாங்குறோம்ல, அந்த வீடியோவுக்கு தான் வந்து போட்டிருக்காரு அந்த மாதிரி கமெண்ட்டை. ஸோ நான் ஏற்கனவே நமக்கு ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஒரு வந்து திவ்யா வச்சு வீடியோ, அது எனக்கு வந்ததுதான், நீ வந்து திவ்யா வச்சு வீடியோ பண்ணாத, வந்து ஸ்டாப் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எதுவும் இந்த மாதிரி தப்பான வார்த்தைகள்லாம் அடிப்பேன் அந்த மாதிரி தப்பான வார்த்தைகள்லாம் பேசல, ஜஸ்ட் திவ்யா வச்சு வீடியோ பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் வந்து விளக்கம் கேட்டிருந்தேன் ரிப்ளைல, எந்த காரணத்துக்காக வந்து திவ்யா வச்சு வீடியோ போடாதன்னு சொல்றீங்க, நீ வந்து அங்க நான் திவ்யா வச்சு வீடியோ போடுறேன்னா அவங்க அப்பா அம்மாவுடைய சம்மதம் வாங்கிட்டு தான் நான் வந்து வீடியோ போடுறேன், நான் வந்து வற்புறுத்திலாம் நான் வீடியோ போடல. திவ்யாவே வந்து ஒரு வீடியோல பேசியிருப்பாங்க, நான் வந்து அவர் வற்புறுத்தியெல்லாம் வீடியோ எடுக்கல, நான் விருப்பப்பட்டு தான் நான் வீடியோ கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க அந்த மாதிரி திவ்யாவோட வீடியோ வந்து போடாதீங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு விளக்கம் கேட்டிருந்தேன். ஸோ என் நம்பரையும் நான் கொடுத்துருந்தேன். என் நம்பர் கேட்டிருந்தாரு, உங்க நம்பர் கொடுங்க பேசுனேன். என் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் அவர் ஃபோன் பண்ணவே இல்லை. அவர் நம்பர் நான் கேட்டேன், அவர் நம்பர் கொடுக்கல. எனக்கும் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசவே இல்லை. அது நம்ம அப்படியே முடிஞ்சு போச்சு. அது அதுக்கப்புறம் அவர் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. நானும் அவர் திருப்பி கண்டினியூவாக போயிட்டு ஃபாலோ பண்ணி நம்பரை கொடுங்க பேசணும் அப்படின்லாம் நான் பேசவே இல்லை. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது நான் என்ன சொல்றதுன்னு ஒன்றும், ஏதாவது அவங்க வந்து பாவம், ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு மக்கள். நம்ம நினைச்சாக்கா ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டி கூட போய் சந்திச்சு பேட்டி எடுக்கிற அளவுக்கு நம்ம ஒரு பொட்டன்ஷியலான ஒரு ஆளு தான். ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதெல்லாம் வந்து பெரிய அளவு இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு கேமரா வாங்கணும், ஒரு கேமரா மேன் இருக்கணும், அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த அளவுக்கு நமக்கு டைமும் கிடையாது. இதுனா வந்து இவங்க கிட்டவே இருக்காங்க. மேற்கொண்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம்னாக்கா அவங்களுக்கு ஒரு யூசேஜ் இருக்குல்ல. ஏன்னா அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்க போறோம், இவங்களுக்கும் பணம் கொடுக்கும். அவங்க ஏற்கனவே அவங்க வந்து செலிபிரிட்டி, கொஞ்சம் வசதி உள்ளவங்க தான். இவங்க வந்து அடிப்படை வசதி கூட இல்லாத மக்கள். நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோம், நம்ம முடிஞ்ச ஒரு உதவி நம்ம செய்யறோம். அதெல்லாம் பார்க்குற நண்பர்களை வந்து உதவி செய்யறாங்க. திவ்யா கோட்டை, தீபா கோட்டை, அந்த மாதிரி ஒரு மோட்டிவ்ல வந்து நம்ம ஒரு வீடியோ நம்ம கண்டென்ட் எடுக்கிறோம்னாக்கா நம்மளும் பயனடையணும், அவங்களும் வந்து பயனடையணும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பதிவுகள்லாம் இடாதீங்க. இல்லை உங்களை வந்து விமர்சிச்சு ஏதாச்சும் ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருந்தா, கண்டிப்பாக போடலை, அப்படி போட்டிருந்தா ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள் ரெண்டு ஒரு வார்த்தை தப்பாக பேசியிருந்தா நீங்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக ரிமூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வெறுமனே வந்து மொட்டையா வந்து திவ்யா சேனல் delete பண்ணு, நீ வந்து திவ்யா வச்சு வீடியோ போடாத, அவங்கள வச்சு வீடியோ போடாத, இந்த மாதிரி வீடியோ போடாதன்ற சொல்ற உரிமை வந்து உங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? நான் வந்து பெரிய சேனல்லாம் போய் பார்த்துருக்கேன். இப்போ தீபா அந்த மாதிரியான பெரிய நிறைய பெரிய சேனல்லாம் வந்து தீபா இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு கமாண்ட் கூட அந்த மாதிரி கிடையாது. நீ வந்து வீடியோ எடுத்து நீ சம்பாதிக்கிற, அவன் பெரிய சேனல்ல வந்து அவனும் வீடியோ எடுத்து சம்பாதிக்க தான் வரான், ஏன் அவனுக்குலாம் ஏன் அந்த கமாண்டை போட மாட்டேங்கிறீங்க? சில யூடியூப் சேனல்லாம் அந்த ஓனர் யாருன்னே தெரியாது, அவர் எங்கேயோ இருப்பார். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அவங்க ஸ்டாஃப் ஒர்க்கரை வச்சு ஸ்டாஃப் வச்சு ஸ்டாஃப்லாம் போயிட்டு கண்டென்ட்டை தேடி வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நான் போடுற மாதிரி கண்டென்ட் தொடர்ச்சியாக நான் போட்டுட்டே இருக்கேன். அவங்க வேற ஒரு ஆளை மீட் பண்ணி செலிபிரிட்டி அந்த மாதிரி ஆளை மீட் பண்ணி அவங்க வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. ரெண்டு ஒன்று தான். அவங்க பெரிய அளவு பண்றாங்க, நான் சின்ன அளவு பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வீடியோ எடுக்கிறோம்னா கண்டிப்பா யூசேஜ் இருக்கு. திவ்யாவுக்கும் சரி தீபாவுக்கும் சரி, இப்போ அவங்க பேட்டி கொடுக்குறாங்கனாக்கா எதுவும் வந்து எதுவும் எந்த உதவியும் எதிர்பார்க்காம அவங்க கொடுக்கல, ஏதோ ஒரு வகையில வந்து அவங்க பயனடைகிறாங்க. அதனால வந்து அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, நாங்களும் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து மிரட்டல், இந்த மாதிரி வீடியோ போடாத, வீடியோ போட்டா இது வந்து இது பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டால் நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு கமெண்ட்டு. ஸோ நம்ம யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நிறைய இந்த மாதிரி நிறைய சிக்கல்லாம் வந்து சந்திச்சிருக்கேன். ஆனால் அதை பற்றி நான் பேசுனதே கிடையாது. நிறைய கமெண்ட், நிறைய ஃபோன் காலு, இப்போ மெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் நிறைய மெயில் வேறு வந்துட்டு இருக்கு. சில மெயில் வந்து இந்த ப்ரொமோஷன் சம்மந்தமாக வரும், சில மெயில் வந்து இந்த மாதிரி மிரட்டல்லாம் வந்துருக்குது. மெயிலே வந்து மிரட்டல், என் நம்பர் வந்து நான் கொடுக்கல, மெயில் ஐடி வந்து தான் கொடுத்துருக்கேன் ப்ரொஃபைலில். அதை வச்சு மெயிலெலாம் வந்து ஒரு மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வந்து நான் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்டை போட்டீங்கன்னாக்கா அதை வந்து நாங்கள் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து பேசியா மக்கள், ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் ஏன்னா மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கன்றதை தெரிவிக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரியான வீடியோ. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அந்த 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. நிறைய விஷயங்களை வந்து நான் சந்திச்சிருக்கேன், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், நிறைய ஃபினான்சியலாக அந்த யூடியூப் சேனலை பற்றி தெரியாமல் நிறைய பேர் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. பட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஓரளவு ஒரு மினிமம் நாலேஜோட வாங்க. நான் வந்து மினிமம் நாலேஜ் இல்லாமல் வந்து நிறைய வந்து அடிபட்டிருக்க மீன்ஸ் நிறைய வந்து இழப்புக்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. நிறைய திவ்யாவோட வீடியோ ஷார்ட்ஸ்லாம் வந்து மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கும். பட் ரெவன்யூ வந்து ரொம்ப கம்மியாக வந்திருக்கும். அது நான் பண்ண சில தப்புகளால், யூடியூப் பற்றி தெரியாமல் என்ன செய்யறது ஏது செய்யறது தெரியாமல் ஏதோ நமக்கு தெரிஞ்சது செய்வோம் அப்படின்றதுக்காக செஞ்சு நிறைய வந்து ரெவன்யூலாம் அதனால் எஃபெக்ட் ஆயிருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து அந்த கமெண்ட்டை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக நான் பேசலை. உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு, பட் அவர் யாருன்னுலாம் நான் அவர் பேரை மட்டும் நான் ஹைட் பண்ணியிருப்பேன். அவர் போட்ட கமெண்ட் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். சரி, அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுயநினைவு இல்லாமல் பண்ணியிருப்பார். ஏதோ ஒரு நைட்டில் ஒரு 10, 10:30 மணிக்கு ஒரு தண்ணி கிண்ணி போட்டுட்டு பார்த்துருப்பாரு. அந்த டைம்ல என்ன பண்ணுறது தெரியாமல் அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபீல் பண்ணிடலாம், என்னடா இந்த மாதிரி கமெண்ட் போட்டோமே அப்படின்ட்டு. அதனால வந்து சில பேர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வரவே மாட்டாங்க. அவர் பேரை போய் மென்ஷன் பண்ணி பேசுறது எனக்கு அவ்வளோவா எனக்கு அது விருப்பம் இல்லை. ஸோ அந்த கமெண்ட்டை மட்டும் நான் காமிச்சிருக்கேன், பட் பேரெல்லாம் மென்ஷன் பண்ணல. உங்க கருத்தை வந்து தெரிவிங்க. இந்த மாதிரியான கமெண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்ற உங்க கருத்தை வந்து தெரிவிங்க. மேற்கொண்டு வந்து நான் வந்து கண்டென்ட்டே மாற்ற போறேன். இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ போடுற கண்டென்ட்டை விட்டு புதுசாக கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். பட் அது உடனே அந்த கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அது நல்ல விஷயமே கிடையாது. ஒரு 100 பேர் பண்றாங்கன்னா ஒரு 10 பேர் தான் வந்து ஓகே ஆகும்.
இப்போ நல்லா போயிட்டுருக்கு, வியூஸ் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா டக்குன்னு கண்டென்ட் மாற்றினா கண்டிப்பாக அது டெட் ஆகிடும் சேனலு. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் ஆகும் திருப்பி அந்த பழைய நிலைமை கொண்டு வரதுக்கு. ஸோ இப்போ நான் அதுவும் நான் துணிஞ்சிட்டேன். ஏன்னா இப்போ இது இந்த மாதிரியான வீடியோக்கள் வரும், நிறைய வராது. மாதம் ஒரு வீடியோ 2 வீடியோ வரும். மற்றபடி வேற வேற கண்டென்ட் போடணும் அப்படின்ட்டு வேற கண்டென்ட் போட்டால் வியூஸ் போக மாட்டேங்குது. ஏன்னா அந்த நரிக்குறவர் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த யூடியூப் அல்கரிசத்தில் வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ ரிஜிஸ்டர் ஆகிடவே மற்ற ஏதாச்சும் போட்டாக்கா வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்குது. யூடியூபே வந்து அடுத்தவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. நரிக்குறவர் அப்படின்ற கீவேர்டு வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. எந்த ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் உங்கள் கண்டென்ட் வந்து ஒரு 6 மாதம் தொடர்ந்து ஒரு கண்டென்ட் நீங்கள் போட்டீங்கன்னாக்கா அது அப்படியே செட் ஆகிடும் இந்த யூடியூப் அல்கரிசத்தில். அதுக்கப்புறம் நீங்கள் அது சம்மந்தமான வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு வியூஸ் போகுமே தவிர புதுசாக ஒரு வீடியோ நீங்கள் கண்டென்ட் வேற போட்டீங்கன்னா கண்டிப்பாக போகாது, ரெக்கமெண்ட் பண்ணாது. அதனால தான் வந்து நான் கண்டினியூவாக அந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் போட்டுட்ருக்கேன். கூடிய விரைவில் வந்து நான் டோட்டலாக கண்டென்ட்டே மாற்ற போகிறேன். எந்த மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படின்றத வந்து இப்போ யோசனை பண்ணிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் வந்து என்ன கண்டென்ட் போட போகிறோன்றதையும் நான் முன்னாடியே நான் சொல்லிட்டு தான் பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்தித்தேன் யூடியூப்ல வந்து ஒரு மினிமம் நாலேஜ் இல்லாமல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்னென்னலாம் வந்து நான் லாஸ் பண்ணியிருக்கேன்றதை பற்றி நம்ம பேச போகிறோம். சில நிறைய நல்ல விஷயங்களும் பேச போகிறோம். சில வீடியோக்கள்லாம் ஒரே ஒரு ஷார்ட்ஸ்லேயே வந்து ஆயிரக்கணக்கு சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்க. எவ்வளோ மேக்சிமம் சப்ஸ்கிரைபர் வந்து எந்த வீடியோவில் வந்திருக்காங்க அப்படின்றத பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.